வணக்கம். இன்று தமிழக அரசியலில் மாபெரும் சக்தி விஜய்தான். அவரை வைத்து தான் தமிழக அரசியல் கட்சிகள், தொலைக்காட்சி ஊடகங்கள், செய்தி நிறுவனங்கள், யூடியூபர்ஸ், பத்திரிகையாளர்கள் தங்கள் அன்றாட செயல்களை விஜய் பற்றி பேச ஆரம்பித்து விஜய் பற்றி பேசி தான் முடிக்கிறார்கள். இதுலேயும் மூன்று கேட்டகரி இருக்குது. அதில் ரெண்டு கேட்டகரியை கடைசியாக பார்க்கலாம். அவங்க யாருன்னா, ஆரம்பத்திலிருந்தே
விஜயின் பக்கம் நியாயம் இருப்பதை உணர்ந்து ஜெயிலில் போட்டாலும் சரி, சிறையில் அடைச்சாலும் சரி, விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுவோம் அப்படின்ட்டு உறுதியாக நின்று விஜயின் நியாயத்தின் பக்கம் இருப்பவர்கள்.
உதாரணமாக ரெட்பிக்ஸ் திரு ஃபெலிக்ஸ் அவர்கள், திரு முஸ்தபா அவர்கள்,
நேதாஜி மக்கள் கட்சி திரு வரதராஜ் அவர்கள், திரு மதியழகன் அவர்கள்.
அடுத்து ஆரம்பத்திலிருந்தே விஜய் விஜயின் தாவைக்காவையும் எதிர்த்தவர்கள். இவங்களை பற்றி கடைசியாக பார்க்கலாம். இதில் நடுவில் ஒரு கேட்டகரி இருக்குது. அவங்க யாருன்னா, ஆரம்பத்தில் விஜயை ஆதரித்து பின் விஜய் கூட்டணிக்கு வரமாட்டார் அல்லது திமுக அரசு விஜயை திட்ட நூறு கோடி பேரம் பேசி பணம் கொடுத்து அல்லது ஒரு நடிகை தன் மீது பாலியல் புகார் கொடுத்ததினாலேயே எங்கே ஆளுங்கட்சி தன்னை உள்ள தூக்கி போட்டுருமோன்னு பயந்து அல்லது விஜய் ஆதரித்து பேசினால் கைது செய்திடுவாங்களோன்ட்டு பயந்து விஜயை எதிர்த்து வசைப்பாடுபவர்களை பற்றி தான் இந்த பதிப்பில் பார்க்க போகிறோம். இதில் முதலில் வருபவர் சீமான். இவர் ஒருவரை ஆதரித்து பேசி பின் கொஞ்ச காலத்துக்கு பின் அவர்களை எதிர்த்து பேசலைன்னா தான் ஆச்சரியம். இவர் ஆதரித்து பேசி கடைசி வரை எதிர்க்காத ஒரே நபர் பிரபாகரன் தான். சரி, சீமானை பற்றி பார்க்கலாம். ஆரம்பத்தில் விஜய் கட்சி ஆரம்பித்து தன்னுடன் கூட்டணிக்கு வருவார்னு நம்பி விஜயின் தம்பி அப்படின்னு பேச ஆரம்பித்தவர் விஜயின் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு, அதுவும் சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வந்ததிலிருந்தே இன்னைக்கு விஜய் என்ன சொல்லி திட்டலாம்னு ஆரம்பிச்சு விஜயின் தாவைக்காவையும் திட்டுவதையே தன் முழு நேர அரசியல் செயலாக கொண்டு செயல்படுகிறார் சீமான்.
அடுத்து சாட்டை துரைமுருகன்.
இவருக்குன்னு தனி கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு போய் காரில் இருந்தபடியே மாநாட்டுக்கு பத்து லட்சம் பேர் வந்தாங்க, இருபது லட்சம் பேர் வந்தாங்கன்ட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆணுச்சு அப்படின்னு சொல்லி விஜயையும் தாவைக்காவையும் ஆதரித்து பேசி பேசின்னு பேசிவிட்டு சீமானை பார்த்தார். ஆனால் சீமான் விஜயை திட்டி கொண்டு இருந்தார். உடனே இவரும் விஜயை திட்ட ஆரம்பித்தார். போதாக்குறைக்கு சீமான் முதலமைச்சரை சந்திக்க போகும்போது இவரையும் அழைச்சிட்டு போயிட்டார். அன்னையிலேருந்து ஆரம்பித்தாங்க அது. இன்னைக்கு வர விஜயை திட்டி தான் அரசியல் பிழைப்பு நடத்துகிறாங்க. அடுத்து மூத்த பத்திரிகையாளர் மணி. இவர் எப்போ விஜயை திட்டுவார், எப்போ ஆதரிப்பார்னு இவர் பே பேட்டி ஆரம்பிக்கிற அந்த நிமிடம் வரை இவருக்கே தெரியாது. ஒரு நாள்
விஜய் அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்ட்டு தலையை தடவிட்டே சொல்வார்.
திமுக எல்லாரையும் கைது செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் விஜய் அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியவர் அப்படின்ட்டு முழங்குவார், சாரி முணங்குவார். இந்த லிஸ்ட்டில் இன்னும் பல பேர் இருக்காங்க. அவர்களை பற்றி அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.